Slimz Me உங்க உடலுக்கு பர்ஃபெக்ட் பாலன்ஸ். இயற்கையாக உடல் எடை குறைய. Slimz Me உடலில இருக்கும் அதிக கொழுப்பை கரைத்து மெட்டபாலிசத்தை மெட்டபாலிசம் அதிகரிக்க செய்து உடலை டிடாக்ஸ் செய்ய உதவுகிறது. நூறு விழுக்காடு இயற்கை மூலிகைகளால் தயாரிக்கப்பட்டது. உடல் எடை குறைவா? இப்போ ஹெல்தியா எடை கூட்டலாம். உடல் எடை குறைவா இருக்கிறீங்கனா Slimz Me உங்க ஜீரண சக்தியை மேம்படுத்தி நியூட்ரியன்ஸ் நியூட்ரியன்ஸ் உடலில் சரியாக உறிஞ்சப்பட உதவி பண்ணி சுகமான எடை கூட்டும். கெட்ட கொழுப்பு பேட் கொலஸ்டரால் நீக்கி இதய ஆரோக்கியம். Slimz Me உடலிலிருந்து கெட்ட கொழுப்பை எல் டி எல் நீக்கி நல்ல கொழுப்பை H D L அதிகரிக்குது. இதய ஆரோக்கியத்துக்கு சிறந்த பாதுகாப்பு. முக்கிய நன்மைகள்: உடல் எடை குறைப்பு மற்றும் கூட்டம் இரண்டுக்கும் உதவும். ஜீரண சக்தி மற்றும் மெட்டபாலிசத்தை மேம்படுத்தும். கெட்ட கொழுப்பு நீக்கி இதயத்தை ஆரோக்கியமாக வைக்கும். உடல் சக்தி ஸ்டாமினா அதிகரிக்கும். நூறு விழுக்காடு மூலிகை, எந்த பக்கவிளைவும் இல்லை. Slimz Me slim ஆகவும் ஸ்ட்ராங் ஆகவும் ஸ்மார்ட் ஆகவும் இருங்கள். இயற்கையாக உடலை சமநிலையில் வைத்துக்கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள்.